உறவுகளே, இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு சென்னிமலை மாடு வருது. அதனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கோலம் போட்டுட்டு இருக்கேன். இந்த கோலம் வந்து 5 புள்ளி எடை புள்ளி 3 நிறுத்தணும். ஓகே உறவுகளே. ரைட் வெயிட்.
வருமா?
ம்.
Okay done.
ம்.
உறவுகளே, கோலம் பிடிச்சிருக்கான்னு சொல்லணும், சரியா? அபி அம்மா நல்லா போடுறேன் கோலம்.
ம்.
பிடிச்சிருக்கா?
ம்.
நான் போகிறேன்.
ம், நீ போடுறேதானா? ஓகே, இருங்க உறவுகளே, உங்களுக்குலாம் கலர் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கலர் கொடுக்கணும் இன்னும் ஃபினிஷிங்கில் காட்டுவோம் நாங்கள்.
ம்.
மொத்தம் 6 பூ வரும்.
6 வரணுமா? 4 போட்டால் பார்த்தா பத்தும்.
ஓ, மறுபடியும் டபுள்.
ஓகே.
ஓகே.
அழகா இருக்காம்மா?
ம்.
பக்கத்தில்.
இது மட்டும் லைட்டாக ஊசம் பண்ணலாம் மணி. சென்னிமலையிலிருந்து மாடு வருது உறவுகளே. எங்கள் ஊருக்குள்ள வந்து எல்லாத்து வீட்லேயுமே படி விளையாண்டுட்டு போகும். அவ்வளோ அழகாக இருக்கும். மாடு வரப்போ ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்றேன், பாருங்கள்.
அவ்வளோதானா?
கோலத்தை வச்சுட்டேனே.
அட ஏமா, அவ்வளோதானா?
என்ன இருக்கு?
என்ன, நீ உன் தொண்டை கட்ட வரலாம்.
ம்.
அந்த உன் தொண்டையை கட்டலாம்.
ம்.
கட் பண்ணு.
ம்.
நான்லாம் போட மாட்டேன்.
இருக்கேன்.
ட்ரம் சவுண்டு கேட்குதா உறவுகளே? பக்கத்தில் வந்துருச்சு மாடு.
மாடு வரக்குள்ள கோலத்தை போட்டு முடிக்கணும்.
ஆமாம்மா.
கேளுங்கம்மா. அப்பா கணக்கு அந்த ஞாபகம் தான். ஓ,
தங்கப்பிள்ள.
ம்.
சவுண்டு கேட்குதா? நல்லா இருக்குதாங்க கோலம்?
சூப்பராக இருக்குமா.
செம்மையா இருக்கா?
ம்.
ஐயோ வந்துருச்சு பக்கத்துல.
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போடுமா.
போடுறமா.
உன்னால் முடியும், முன்னால் முடியும் தம்பி.
அம்மா, இது என்ன போயிட்டு தான் போகணும். ஏம்மா இதாக இருக்குமா?
வந்துருச்சு. ஓகே.
ஓகே.
ரமன் இருக்கா?
சூப்பர்.
புரியலடா. தளபதி தளபதி படம் என்னால் ஒன்றே பண்ண முடியும்.
ஓகேவாம்மா?
ஏய் கம்முன்னு வீடு எடுத்து ஆடு இந்த கேமரா.
வாட்டி எடுத்து
வந்துருச்சாட்டுருக்கு பாப்பா, வந்துடும். அதெல்லாம் வந்துடும். பாக்கறக்கெல்லாம் அப்படி தெரியும். சீக்கிரமா அவங்க வந்துருவாங்க, டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு.
தனியாக எடுத்து வைக்கணுமாம்மா?
ஒரு குடம். ஓகேவா?
ம்.
என்னம்மாக்கே அப்படியே.
ம்.
உறவுகளே, கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ கலர் கொடுக்க போகிறேன். ஃபைனலாக இந்த கோலம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்ட்டு, கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் தான் சொல்லணும். கலர் கொடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அந்த கோலம் இது. நாடகம். பயம் பயம் இல்லாமல் போச்சு உங்களுக்கு. ஒரு சாமி வருது, அப்பயும் சீரியல் பார்க்கணும். நாங்கப்பில எப்படி இருக்க?
ம்.
இருமா, என்ன ஒயிட் கலர்ல அண்டர்லைன் கொடுக்கணும்.
ம்.
ஓகேம்மா. ஆ,
ம்.
இந்த புள்ள தொலைச்சது எங்க இது வரைக்கும் வந்துருச்சு. ஏன் பாப்பா திருப்பாப்பா.
அது என்ன கலர்மா? மெரூன் கலரா?
மெரூன்.
அதுக்கு தான் வந்துருக்கு. நீ எதுக்குலாம் நேற்று போட்டுற?
இந்த கலர் வேற தெரியல. மஞ்சள் கொடுக்கலாமா?
பச்சை போடணும். பச்சை பச்சை.
ஓகே.
ம்.
ரோஸ் பூ இருக்கு.
எதுக்கு? வேணாம்மா, நல்லா இருக்குமா? ஆ, அப்புறம்
போடு, அது எங்க இருக்கு போடணும். இந்த புள்ளி வை, புள்ளி வைக்கல, புள்ளி வை.
வெள்ளை புளியில வேணாம்.
ஏய், புள்ளி வைக்கல.
போதும் சாமி, சிம்பிளா இருக்குல்ல?
ம்.
ஓகேவா?
ஆ. இது என்னதும்மா?
இருக்காங்க சொல்லுவன்ல, சும்மா இருக்குல்ல சந்து.
ம்.
நல்லா இருக்குதாம்மா? ஏம்மா ஏம்மா என்னம்மா இப்படி சொல்றீங்க?
சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்கு.
ஒரு சிம்பிளான கோலம் இது.
ஆ,
ஒரு 10-11 நிமிஷத்தில் போட்டுடலாம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன், அழுகாம சொல்லிடுறாங்க. ஏம்மா?
ம்.
ஒரு 100 மார்க் போடலாமா?
ஆ, எப்பம்மா?
ஆமாம், 100 பாயிண்ட். 100.
ம், 1 not நாட்டா?
1.
எப்படிமா இருக்கு?
சூப்பர்.
ஓகேவா?
ம்.
உறவுகளே, இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் உறவுகளே. சென்னிமலை மாடு இப்போ தான் பக்கத்தில் வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்கு வர்றப்ப உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இப்போ இதில் சொல்கிறாங்களே இப்படி ஏக்கா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு. அதான் என் அதே சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே உறவுகளே. உறவுகளே, அவ்வளோதான். கோலத்தை போட்டு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சென்னிமலை மாடு நம்ம வீட்டை நோக்கி வந்துட்டுருக்கு.
ஆஃப் பண்ணாம தானே பண்ணுப்ப. ஃபஸ்ட் ஆஃப் பண்ணி
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். வந்தோடனே உங்களுக்கு அந்த வீடியோவையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
அப்படியே தோல் சும்மா முக்காடி தான் போட்டு.
கோலத்தோட வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் சாமி கும்பிட்ற வேலை மட்டும்தான் இருக்குது உறவுகளே. பாய்.